துணை முதலமைச்சர் பதவி என்பது அது ஒரு செரிமோனியல் போஸ்ட். அது வந்து அது அது அரசியலமைப்பு சாசனத்தில் முக்கியத்துவம் கிடையாது. பட் பொலிட்டிக்கலாக அதற்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக இருக்கும். 75 ஆண்டு கால வரலாறுல 5 ஆண்டுகளில் துணை முதலமைச்சராக வந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக Udhayanidhi Stalin திகழ்வார் என்றுதான் அர்த்தம். கட்சி அதை வந்து ஏற்றுக்குச்சு, அதில் சந்தேகமே இல்லை. ஏற்றுக்கொள்ள வைக்கப்பட்டிருப்பார்கள், கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொண்டும் விட்டார்கள். மக்கள் ஏற்றுப்பாங்கன்னா that's a million dollar question. இதை விமர்சிப்பவர்கள் தமிழின துரோகிகளாகவும் திராவிட இயக்கத்தின் எதிரிகளாகவும் சங்க பரிவாரத்தின் கைக்கூலிகளாகவும் சித்தரிக்கப்படுவார்கள். வாரிசு அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கு அடிப்படையில் நேர் எதிரான. குடும்ப அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு. என்னை கூட சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன கலைஞர் அவ்வளோ ஆதரித்து பேசுகிறீங்க, ஸ்டாலினை கூட ஆதரித்து பேசுகிறீங்க, ஆனால் ஏன் உதயநிதி மேலே உங்களுக்கு என்ன கோவம்னு? எனக்கு எந்த கோவமும் அவர் மேலே கிடையாது. Udhayanidhi Stalin என்ன வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு ஒன்றும் கிடையாது. 19ல் நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், 21ல் திமுக தான் ஓட்டு போட்டேன், 24ல் திமுக தான் ஓட்டு போட்டேன். ஏன்னா என்னிடம் சில நண்பர்கள் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் ஆன்டி DMK பேசுகிறீங்க? எனக்கு என்ன பைத்தியமா ஆன்டி DMK பேசுகிறதுக்கு? வலுத்திருக்கிறது பழுக்கவில்லைன்றாரு. செயற்கையான பழுக்க வைக்கப்படக்கூடிய பழங்கள் வந்து உடல் நலத்திற்கு கேடு, செயற்கையாக பழுக்க வைக்கப்படக்கூடிய தலைவர்கள் கட்சிக்கு கேடு, நாட்டுக்கு கேடு.
கட்சிக்கு. தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற இன்றைக்கான சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். திமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற்றிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரில் அழைத்து கூட்டம். வழக்கமாக வந்து அண்மை காலங்களில் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டு இருந்த கூட்டம் இப்போ நேரில் அழைத்து நடக்கப்பட்டிருக்குது. 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கூட்டத்தையும் தீர்மானத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரடியாக ஸ்டாலின் திமுக தலைவர் கலந்துரையாடி இருக்கிறார். இன்னும் சில நாட்களில் அமெரிக்காவுக்கு போக இருக்கிறார், சுற்றுப்பயணம் போக இருக்கிறார். அதற்கு முன்பாக கூட்டப்பட்ட கூட்டம் இது என்றும் கூட நாம் கவனத்தில் கொள்ளலாம். வெளியில் அவங்க தீர்மானங்கள்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான தீர்மானங்கள் தங்க நாணயம் வெளியிடுவது, கலைஞர் நினைவு நாணயம் வெளியிடுவதற்காக மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசு அவங்க பாஷையில் சொன்னால் மத்திய அரசுக்கான நன்றி தெரிவிக்கிறாங்க. அப்புறம் வழக்கம் போல் கண்டனங்கள் நிறையா தெரிவிச்சிருக்காங்க.
ஒரே ஒரு கண்டனம் தான், ஒரு நன்றி ஒரு கண்டனம்.
ஒரே ஒரு கண்டனம் மத்திய அரசுக்கு வந்து என்ன இஷ்யூவில் அந்த பாரபட்சம் காட்டினது
பட்ஜெட்டில் வந்து பாரபட்சமாக இருக்கிறாங்கிறதுக்கு கண்டனம், இதுக்கு வந்து நாணயத்துக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அது தவிர வழக்கமான தீர்மானங்கள் தான் இருப்பதாக நான் அறிகிறேன்.
ஒன்று வந்து மொத்தமே 3 தான். முதல்ல வந்து 40 தொகுதி ஜெயிச்சதுக்கு பாராட்டியிருக்காங்க, போட்டு போட்டவங்க பணியாற்ற எல்லாத்துக்கும் பாராட்டு.
பாராட்டு.
இரண்டாவது வந்து பவள விழா கொண்டாட போகிறது எப்படி கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிற அந்த கலைஞர் நூற்றாண்டு கட்சியுடைய பவள விழா அந்த ஒரு இதுக்காக இரண்டாவது தீர்மானம். மூன்றாவது தீர்மானத்தில் தான் அந்த நன்றியும் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக இந்த மாதிரியான மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வெளியில் சொல்லப்பட்டதை விட சொல்லப்படாத விஷயங்களும் நடந்திருக்கும். அது வந்து இன்சைட் இன்ஃபர்மேஷன் இப்போ நாளைக்கு சில பத்திரிகைகளை பார்த்தா தான் தெரியும். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு மாவட்ட திமுகவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது அப்படின்னா அதில் காரசாரமாக விவாதம் நடக்கும். கடந்த காலங்களில் நடந்தது, இப்போ அது குறைஞ்சிருக்கு, அந்த கல்ச்சர் மாதிரி இருக்குது. கலைஞர் காலத்தில் நிரம்பவே நடக்கும். அது இவங்க கொடுக்குற தீர்மானன்றது அது பிரிண்ட் அவுட் ஜேர்னலிசம், அது அவங்க சொல்கிறத வாங்கி நீங்கள் அப்படியே போடுறது. அதுக்கு வந்து ஸ்டெனோகிராஃபர் போதும், ஜேர்னலிஸ்ட் தேவையில்லை. உள்ளே என்ன நடந்ததுன்றது வந்து சீனியர்ஸ் கிட்ட பேசி தான் இப்போ நாளைக்கு கண்டிப்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா தினமலர்லலாம் வரும். அதில் பார்த்தா தான் நமக்கு வந்து அடுத்த நாள் அல்லதுக்கு அடுத்த நாளில் தான் நமக்கு தெரிய வரும் இவங்க என்ன நடந்தது உள்ளன்னு. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து இப்போ அடுத்த முக்கியமான நிகழ்வாக எல்லோரும் எதிர்பார்ப்பது Udhayanidhi Stalin உக்கு
துணை முதலமைச்சர்
பதவி உயர்வு, துணை முதலமைச்சர் பதவி உயர்வு. சில அமைச்சர்கள் இலாக்காக்கள் மாற்றப்படலாம்ன்றாங்க. பெரிய அளவில் அமைச்சர்கள் மாற்றத்துக்கு வாய்ப்பு குறைவு. முக்கியமான நிகழ்வு உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவார். ஏன்னா அது ஒரு நியமன பதவி தான், அது பதவி ஏற்பெல்லாம் கிடையாது. அது அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட பதவி கிடையாது. முதலமைச்சர் யாரையாவது நியமிச்சார்னா அந்த நியமித்ததோட ஜஸ்ட் அதை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோடய கூட விட்டுடலாம், ஜீவோ கூட போடணும்னு அவசியம் கிடையாதுன்னுவாங்க. அந்த மாதிரி 2009 கலைஞர் ஜீவோ போட்டார். அதுக்கு பிறகு ஓபிஎஸ் வரும்போது I think GO போடல, அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் வந்தது. ஆகவே துணை முதலமைச்சர் பதவி என்பது அது ஒரு செரிமோனியல் போஸ்ட். அது வந்து அது அரசியலமைப்பு சாசனத்தில் முக்கியத்துவம் கிடையாது. பட் பொலிட்டிக்கலாக அதற்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 2019 உள்ளே வராரு அவர் இளைஞரணி செயலாளராக, 21 அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிக்கிறாரு, 22 மந்திரி ஆகிறாரு, 24 துணை முதலமைச்சர்னா 5 வருஷத்தில் வந்து நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தில் 75 ஆண்டுகள் கண்ட திமுக வர இந்த வருஷம் 75வது ஆண்டு பவள விழா கொண்டாடுறாங்க அடுத்த மாதம் செப்டம்பர் 16ஆம் தேதி.
திமுக
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்கள் தங்களுடைய 75 ஆண்டு கால வரலாறுல 5 ஆண்டுகளில் துணை முதலமைச்சராக வந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக Udhayanidhi Stalin திகழ்வார் என்றுதான் அர்த்தம். கட்சி அதை வந்து ஏற்றுக்குச்சு, அதில் சந்தேகமே இல்லை. ஏற்றுக்கொள்ள வைக்கப்பட்டிருப்பார்கள், கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொண்டும் விட்டார்கள். மக்கள் ஏற்றுப்பாங்களான்னா that's a million dollar question. ஆனால் மக்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று திராவிட மாடல் அரசு முடிவு செய்து விட்ட பிறகு நீங்கள் அது குறித்தெல்லாம் பேச முடியாது. பட்டாபிஷேகம் நடந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அதுதான் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. இதை விமர்சிப்பவர்கள் தமிழின துரோகிகளாகவும் திராவிட இயக்கத்தின் எதிரிகளாகவும் சங்க பரிவாரத்தின் கைக்கூலிகளாகவும் சித்தரிக்கப்படுவார்கள். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் இல்லாத சூழலில், உட்கட்சி ஜனநாயகம் முழுவதும் மரித்து போன சூழலில் இவையெல்லாம் நடந்தே தான் தீரும்.
இல்லை, இது விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நிலைப்பாடை கட்சி ஆதரவாளர்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. விமர்சனம் மேலே வந்து சற்று வாரி இருப்பது நடக்குது. ஆனால் கடந்த காலங்களில் இதே மாதிரி ஒரு கேள்வி வைக்கப்பட்ட பொழுது திமுக ஒன்றும் சங்கரமடம் கிடையாது அப்படின்னு அப்போது தலைவராக இருந்த கலைஞர் அவர்கள் சொல்லியிருந்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது தலைவருடைய பேச்சை இன்னைக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இப்போ 4 உதாரணங்கள் சொன்னோம். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நான் இருந்தேன். கலைஞர் வந்து 2009-10 காலகட்டத்தில் அவர் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார். முரசொலிலையும் அவர் எழுதினார்.
அப்போ திமுக ஒன்றும் சங்கர மடம் அல்ல அப்படின்னு சொன்னார் அவர் வந்து. ஸோ இது கலைஞர் சொன்னது. இது கலைஞர் வந்து 15-16 வருஷத்துக்கு மேலே சொன்னார். ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், தனியாக முரசொலியும் எழுதினார். திமுக ஸ்டாலின் எப்போ துணை முதலமைச்சர் ஆவார் கேள்வி இதே கதை தான் அப்பயும். கதாபாத்திரங்கள் தான் வேறைய ஒழிய கேள்வி ஒன்று தான். எப்பொழுது துணை முதலமைச்சராக வருவார் ஸ்டாலின் ஒன்று, திமுக ஒன்றும் சங்கர மடம் அல்ல அப்படின்னாரு. ரெண்டாவது, நம்முடைய இப்போ இருக்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 2020 சன் டிவி கொடுத்த பேட்டில் என் குடும்பத்துலேருந்து யாரும் வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னாரு. அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு வந்து இந்த பதவி கொடுக்குறாங்க, இளைஞர் அணி அமைச்சர், இளைஞர் அணி பதவி 19லேயே கொடுத்துட்டாங்க.
அமைச்சர் பதவி அது 2019 கொடுத்துட்டாங்க.
இவர் வந்து அந்த பேட்டி கிட்டத்தட்ட வந்து அதன் பிறகு வந்து குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்னு அந்த காலகட்டத்தில் தான் சொல்கிறார். 2000 குணா கொடுத்த பேட்டியில் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சன் டிவியில் பப்ளிக் கொஸ்டின்ஸ் ஏதாச்சும்
சன் டிவியில் பப்ளிக் கொஸ்டின் வரும்போது இது வந்து ஆக்சுவலாக உதயநிதி அரசியலுக்கு வந்த பிறகு தான் அதை சொல்கிறார் அவர் இல்லையா? பதவி
அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஆனால் பப்ளிக் இன்ட்ராக்ஷன்ல சொல்றாரு.
பப்ளிக் இன்ட்ராக்ஷனில் ஸ்டாலின் முதல்ல கலைஞர் சொன்னது வந்து இப்படி வச்சு போனோம். கலைஞர் சொன்னது வந்து 2008-9 காலகட்டம் 9ல் தான் துணை முதலமைச்சர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோன்னு அவரை நியமிக்கிறார். 2007-8
அழகிரிக்கு பதவி கொடுக்கப்பட்ட பிறகு அது காம்பன்சேட் பண்றது கொடுத்தாங்க.
ரெண்டும் ஒரே சைமல்டேனியஸாக நடந்தது ரெண்டும். 2007-8 காலகட்டத்தில் கலைஞர் சொல்கிறாரு திமுக ஒன்றும் சங்கர மடம் இல்லைன்னு. 2020 ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, உதயநிதியை பற்றி கேட்கும்போது என் குடும்பத்துலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்றாரு. உதயநிதி சபரீசன் இவர்களை வச்செல்லாம் கேட்கும்போது. மூணாவது வந்து 2021 அவர் எம்எல்ஏ ஆயிரம் மந்திரி ஆனவனா துணை முதலமைச்சர் ஆவாரான்னு கேட்கும்போது இது வெறும் வதந்தின்றார்.
அமைச்சர் ஆவாராங்கிறதே வதந்தின்னு சொன்னாங்க.
அமைச்சர் ஆவாரும்போது வெறும் வதந்தின்றார். மூணாவது விஷயம் என்னன்னா துணை முதலமைச்சர் ஆவாரான்னா அது வலுத்திருக்கிறது, பழுக்கவில்லைன்னார். ஆகவே இது வந்து வழக்கமாக வந்து அவங்க எப்பயுமே எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி DMK ல ஃபாலோ பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ஃபேமிலியிலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முதல்ல அந்த தகவல்களை கசிய விடுவாங்க. யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்பாங்க. அந்த ரியாக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி பெரிய அளவில் ரியாக்ஷன் இல்லைன்னா உடனே பண்ணிவிடுவாங்க. கொஞ்சம் எதிர்ப்பு வருதுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லைன்னு அந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. அது அமைதியாக ஓஞ்சிருக்கும்போது சடனாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது நடக்க தான் போகுது. பட்டாபிஷேகம் நடப்பது உறுதி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்தான் பட்டத்து இளவரசர் என்பதும் உறுதி. இதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம், எவருக்கும் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். கட்சி ஏற்றுக்கொண்டு விட்டதுன்னு அவங்க சொல்லுவாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்ற கேள்வியை முன்வைத்தீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்படுவீர்கள். ஏன்னா மக்களை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. They are least bother about people. ஏன் இப்போ ஸ்டாலின் வரலையான்வாங்க. ஸ்டாலினை யாருமே வந்து வாரிசு அரசியலில் நேரடியாக வந்தார்னு சொன்னது கிடையாது. அவர் வாரிசு அரசியல்ன்ற வரையறைக்குள்ளே வர மாட்டார். ஏன்னா அவர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு 45 வருஷம் ஆச்சு. நிறைய கஷ்டப்பட்டு நிறையா கட்சிக்குள்ளேயே வந்து கீழ்மட்டத்துலேருந்து படிம நிலையில் கீழேருந்து மேலே வந்தவர். எமர்ஜென்சியில் சிறைக்கு போனவர். 22 வயது இளைஞனாக சிறை கொடுமைகளை அனுபவித்தவர். அதன் பிறகு தொடர்ந்து கட்சிகளை வேலை செஞ்சு தோல்விகளையும் வெற்றியையும் மாறி மாறி பார்த்தவர். அதனால் அவர் அந்த இடத்துக்கு வரும்போது 2009 துணை முதலமைச்சராக அவரை கலைஞரை நியமிக்கும் போது அவருக்கு வந்து 74 வந்தவருக்கு வந்து அப்பயே வந்து 94 35 ஆண்டுகால அனுபவம் இருந்தது. அதன் பிறகு அவர் முதலமைச்சர் ஆகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 இயர்ஸுக்கு மேலே அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால அனுபவம் வந்து பழுத்த ஒரு நிலையில தான் அவர் வந்து வந்தார் இந்த உயர்ந்த இடத்துக்கு. ஆனால் நீங்கள் உதயநிதி எப்படி இன்றைக்கி புகுத்துறீங்க? எந்த விதத்தில் இது நியாயம்? உதயநிதி வரவே கூடாதுன்னு நம்ம சொல்லலை, அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்படி கொண்டு வர முடியாது இல்லையா நீங்கள்? இது இன்னொன்று புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அதாவது வந்து வாரிசு அரசியல் என்பது ஜனநாயகத்தின் வெந்நீரில் வேரில் வெந்நீரை ஊற்றக்கூடியது. வாரிசு அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கு அடிப்படையில் நேர் எதிரானது. குடும்ப அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கு சாபக்கேடு. ஏன் தெரியுமா? உங்களுக்கு வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் அது ஒழிச்சிடுது. மன்னராட்சியை நம்ம ஏன் வெறுக்கிறோம்? மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. ஜனநாயகன்றது வந்து யார் விரும்புகிறாங்களோ அவங்க, யார் தகுதி இருக்குதோ அவங்களுக்கான சமமான போட்டியில் அவங்க மேலே வரணுன்றது. இப்போ மன்னராட்சியில் அவை வந்து ஒழிக்கப்படுது. ஒரே குடும்பம் வந்து வாரிசு ரீதியாக ஃபிசிக்கலாக அவங்களுக்கு வந்து பயாலாஜிக்கலாக யார் வாரிசாக வராங்களோ அவங்க தான் வராங்கன்றாங்க. அப்போ இதை வந்து ஒரு மக்களாட்சி தேசத்தில், ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில், ஏற்றத்தாழ்வுகள் மிக அதிகமாக உள்ள ஒரு நாட்டில், ஒடுக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள நாட்டில் வாரிசு அரசியல் என்பது இன்னும் ஆபத்தானது. ஏன் தெரியுமா? வாரிசு அரசியல் அடிப்படையிலே தலித்துகளுக்கு எதிரானது. ஏன்னா ஒரு திறமையான ஒரு தலித்தோ ஒடுக்கப்பட்டவனை மேலே வரவே விடாமல் அதை செஞ்சிடுது. ஏன்னா அந்த விழுமியங்கள் வந்து அந்த தனிநபரை சுற்றியே தான் சொல்லும். சரி, தனிப்பட்ட முறையில் Udhayanidhi Stalin மீது எனக்கு எந்த வருத்தமோ கோபமோ கிடையாது, சத்தியமாக கிடையாது. அவருக்குள்ள திறமைகள் கூட இருக்கலாம், நான் மறுக்கல. என்னை கூட சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன கலைஞர் அவ்வளோ ஆதரித்து பேசுகிறீங்க, ஸ்டாலினை கூட ஆதரித்து பேசுகிறீங்க, ஆனால் ஏன் உதயநிதி மேலே உங்களுக்கு என்ன கோபம்னு? எனக்கு எந்த கோபமும் அவர் மேலே கிடையாது. Udhayanidhi Stalin என்ன வாய்க்கா தகராறா வரப்பு தகராறா ஒன்றும் கிடையாது.
இன்ஃபேக்ட் இப்போது ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்குமான கம்பேரிசன் வைக்கும்போது 74 வந்தார், 89 தான் எம்எல்ஏ ஆகிறாரு, 2006 தான் அவர் வந்து மினிஸ்டர் ஆகிறார்.
15 வருஷம் மினிஸ்டர் ஆகிறாரு, மேயர் தான்.
96 கூட அவர் மேயராக மட்டும் தான் இருந்தார். 2006 தான் மினிஸ்டர் ஆகிறார், 2009 தான் துணை முதல்வர் ஆகிறார்.
ஆமாம், டெப்டி சிஎம் 35 வருஷம் பொறுத்து டெப்டி சிஎம், 45 வருஷத்துக்கு பொறுத்து 47 வருஷம் பொறுத்து தான் சிஎம்.
அதுவும் இப்போ ஆனால் இங்கே வந்து 19 பிரச்சாரம் பண்ணுறார்.
5 வருஷத்துக்குள்ள இந்த வளர்ச்சி என்பது
19 பிரச்சாரத்தை முடித்த பிறகு இளைஞர் அணி, 21 எம்எல்ஏ, 22 அமைச்சர், 24 துணை முதலமைச்சர்.
அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து இந்த அவசரம் ஏன் உங்களுக்கு?
இது வந்து நான் இன்னமும் சொல்கிறேன், இவங்க வந்து இல்லை ரொம்ப சீரியஸான ஒரு இஷ்யூ இது. அவங்க கடந்து போகிறாங்க. பப்ளிக் ஒப்பீனியனை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லைன்னு தெரியுது. சரி, திமுகவோட கான்ட்ரிபியூஷன் Tamilnadu அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் Tamilnadu ஓட வளர்ச்சியில் திமுகவோட கான்ட்ரிபியூஷனை யாருமே குறைச்சி மதிப்பிடல. நாம் ஒன்றும் திமுகவின் எதிரிகள் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. குருட்டுத்தனமாக நம்ம திமுகவோட எதிரிகளும் கிடையாது, குருட்டுத்தனமான திமுக ஆதரவாளர்களும் கிடையாது. இன்றைக்கி பாஜக எதிர்ப்பில் திமுக உறுதியாக இருக்குன்றதுக்காக நம்ம திமுகவை பாராட்டோம். ஏன் திமுகவை ஆதரிக்கிறோம்? 3 எலெக்ஷனாக திமுக தான் ஓட்டு போட்டோம். வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன், 19ல் நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், 21ல் திமுக தான் ஓட்டு போட்டேன், 24ல் திமுக தான் ஓட்டு போட்டேன். ஏன்னா என்னிடம் சில நண்பர்கள் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் ஆன்டி DMK பேசுகிறீங்க? எனக்கு என்ன பைத்தியமா ஆன்டி DMK பேசுகிறதுக்கு? இது வந்து வருத்தத்துலேருந்து வரக்கூடிய ஒரு கருத்து. இது எனக்கு எந்த அஜெண்டாவும் கிடையாது. நான் வந்து 2011லேருந்து 2021 வரைக்கும் திமுகவை மிக வலுவாக ஆதரித்த மிக சில பத்திரிகையாளர்களில் ஒருவன். உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இன்றைக்கி நான் இது ஒரு தன்னிலை விளக்கமாக கொடுக்குறதா கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளோ கோபம் உதயநிதி மேலே அப்படின்றாங்க. எனக்கு என்ன அவர் மேலே கோபம்? எனக்கு என்ன அவர் மேலே கோபம் இருக்க முடியும்? எனக்கு அவருக்கு என்ன வாய்க்கா தகராறா, வரப்பு தகராறா? ஒன்றுமே கிடையாது. எனக்கு பர்சனலாக I have nothing against Udhay. எனக்கு என்ன அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இல்லை, மக்கள் பார்வையிலேருந்து பார்க்கும்போது
மக்கள் பார்வையிலேருந்து நான் இந்த கருத்தை முன்வைக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கு மதவாத அரசியலுக்கு எதிரான போராட்டத்தில் தூய்மையான நிர்வாகம் என்பது மிக மிக அவசியம். தூய்மையான நிர்வாகத்தின் முக்கியமான விழுமியங்களில் ஒன்று வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அறவே இல்லாமல் இருப்பது அல்லது கூடிய வரையில் இல்லாமல் இருப்பது. எல்லா கட்சியிலையும் தான் வாரிசு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஒத்துக்கிறோம். ஆனால் அதுக்காக இவ்வளோ பெரிய ஓப்பனாக நீங்கள் வந்து பிரேசனாக நீங்கள் வந்து அப்பா முதலமைச்சராகும்போது பிள்ளைய கொண்டு போய் துணை முதலமைச்சராக்குறீங்க, தங்க வந்து எம்பியாக இருக்காங்க, பேரன் வந்து மந்திரியாக இருக்கான், ஒட்டுமொத்த குடும்பமே வந்து உங்களுக்கு வந்து கட்சியையும் மாநிலத்தையும் நீங்கள் நடத்துகிறீங்க. கலைஞர் பண்ணலையான்னு கேட்கலாம், அந்த காலகட்டம் வேறு, இது வேறு. அன்றைக்கு பிஜேபின்ற ஒரு ஃபோர்ஸ் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. மறுபடியும் சொல்கிறேன், மதவாத அரசியலுக்கு எதிரான போராட்டத்தில் Tamilnadu டில் பிஜேபியோட பங்கு மிக திமுகவோட பங்கு மிக மிக முக்கியமானது. திமுக வந்து பொலிட்டிக்கல் அரேனால, அதாவது வாக்கு வங்கி அரசியலில் நம்மலாம் எவ்வளோ பேசினாலும் பிஜேபியை களத்தில் தோக்கடிக்கக்கூடியது திமுகவால் தான் முடியும், அவங்க கூட்டணியால் தான் முடியும். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் வாக்கு வங்கி இருக்குது, அவங்க தான் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி. ஆனால் இந்த மாதிரியான தவறுகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப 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 அது வந்து தவறானதாக, எப்படி சொல்ற, இந்த மாதிரி தவறுகள் ரொம்ப ஆழமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை.
இல்லை, இந்த விஷயத்தில் கூட வந்து இப்போ நீங்களே சொன்னீங்க கலைஞர் செய்யலையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு. அதையே வந்து ஒரு சின்ன கம்பேரிசனாக எடுக்கும்போது வந்து அவர் இருக்கும்போது நிறையா பவர் ஸ்ட்ரகிள்ஸ் வந்துச்சு, நிறைய பேர் வந்து பவருக்காக வந்து சண்டை போட்ட விஷயங்கள் நடந்திருக்கு, பொது வெளியில் கூட நடந்திருக்கு. அழகிரி விசஸ் தயாநிதி மாறன் வரும்போது வந்து அவர் தயாநிதி மாறனை அமைச்சர்கள் வந்து நீக்கினார் திமுக.
எஸ்,
கூட்டணி அமைச்சரில் வந்து நீக்கிறார். அழகிரி விசஸ் ஸ்டாலின் வரும்போது அவர் ஸ்டாலின் இது பண்ணார். அழகிரிக்கு எதிராக வந்து ஓப்பனாக வந்து தன் சொந்த மகனுக்கு எதிராக ப்ரெஸ்லேயே வந்து பேசினார்,
2014 ஜனவரியில் பிரஸ் மீட்லேயே வந்து ஸ்டாலினுக்கு எதிராக அழகிரி பேசிய வார்த்தைகளை பொதுவெளியிலேயே வச்சார் அவர்.
பொதுவெளியில் அவர் வச்சார். ஸ்டாலினுக்குமே வந்து ஒரு சர்டன் லிமிட்டுக்கு அப்புறம் தான் அவர் பவரே கொடுக்க ஆரம்பித்தார் அந்த ப்ரெஷர்ஸ் கொடுக்கப்பட்ட பொழுது.
எஸ் எஸ்.
ஸோ அந்த ப்ரெஷர்ஸை வந்து கலைஞரால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சிச்சு. பட் இங்கே 5 வருஷத்துக்குள்ளே வந்து இந்த ஒரு டிராஸ்டிக் பவர் குரோத் இருக்குது அப்படிங்கும்போது இதை இவரால் ஹேண்டில் பண்ண முடியலையாங்கிற ஒரு கேள்வி வருது
ம் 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 அது ஒரு முக்கியமான இஷ்யூ தான் அது. இப்படி நீங்கள் இன்ஜெக்ட் பண்ண முடியாதுன்ற நான் என்ன சொல்ல வரேன், அட் சம் ஸ்டேஜ் உதயை ஏற்றுக்கலாம், சமூக மக்களை ஏற்றுக்கலாம், நான் மறுக்கலை நான். பட் ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? அவர் ஒரு வார்த்தை ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, வலுத்திருக்கிறது பழுக்கவில்லைன்றாரு. தடியால் அடித்து பழுக்க வைக்க முடியாது சார் நீங்கள். அல்லது வந்து செயற்கையாக ஊசி போட்டு இப்போ கோயம்பேடு மார்க்கெட் போனீங்கன்னா செயற்கை மாம்பழம்னு ஃபுட் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடிச்சி அள்ளின்னு போவான், பார்த்துருக்கீங்கல்ல நீங்கள் வந்து. அது உடல் நலத்திற்கு கேடு. செயற்கையான பழுக்க வைக்கப்படக்கூடிய பழங்கள் வந்து உடல் நலத்திற்கு கேடு. செயற்கையாக பழுக்க வைக்கப்படக்கூடிய தலைவர்கள் கட்சிக்கு கேடு, நாட்டுக்கு கேடு.
கட்சிக்கு.
அது நல்லது கிடையாது. அது ப்ராசஸில் வரணும். உதவி வரவே கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஏன் இவ்வளோ அவசரம்?
இல்லை, இதில் வந்து இன்னொரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை ஆதரிக்கக்கூடிய ஆட்களுடைய ஸ்டாண்ட் என்னென்னா, உதயநிதிக்கு 21ல் எம்எல்ஏ சீட் கொடுக்கப்படும் பொழுது அவங்க வச்ச வாதம் it's too late, லேட்டாக கொடுத்துட்டாங்க, அவங்க அப்பாவுக்கு லேட்டாக கிடச்சிச்சு, ஆனால் இவருக்கு அப்படி கிடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்ட்டு அவங்க சப்போர்ட்டிவாக வைக்கக்கூடிய வாதங்கள் மற்ற வாரிசுகள்லாம் முன்னாடி சீட்டு கிடச்சிச்சு. டிஆர்பி ராஜா 3 முறை எம்எல்ஏவாக இருந்தார், அன்பில் மகேஷ்க்கு கொடுக்கப்பட்டுச்சு, கதிர் ஆனந்த், கௌதம் சிகாமணி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட பிறகு கடைசியாக தான் உதயநிதிக்கே பவர் எம்எல்ஏ சீட்டை கொடுத்துருக்காங்க. மற்ற வாரிசுகளுக்கெல்லாம் வீரபாண்டியார் மகன் ராஜா கொடுக்கப்பட்டுச்சு, ஐபிரிசாமி மகன் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது
அப்போ ஃபுல் ஆஃப் பார்ட்டிஸ், உங்கள் பார்ட்டி வந்து ஃபுல் ஆஃப் டைனாசிட்டி இல்லையா? திமுகவில் வந்து உண்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு 25 வயது இளைஞனுக்கு அல்லது ஒரு 30 வயது இளைஞனுக்கு அவன் சொத்து சுகம் அவனுக்கு இருக்குது.
இல்லை
அவன் 10 பைசா கட்சியிலேருந்தோ அரசியலேருந்தோ எதிர்பார்க்கல. உண்மையாகவே நீங்கள் சொல்கிற, நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுற சமூக நீதி, வார்த்தைக்கு வார்த்தை 300 தடவை சொல்கிற திராவிட மாடல், இதுக்காக வந்து தன்னையே அர்ப்பணித்து வேலை செஞ்சு வரக்கூடிய ஒரு இளைஞனுக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்பு அறவே உங்கள் கட்சியில் இல்லைன்றதை நீங்கள் உங்கள் ஒப்புதல் வாக்கு மூலமாக நிரூபித்து கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை புதுமுகங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. இப்போ எப்போ
அந்த புதுமுகங்கள் வந்து மந்திரிங்களோட பிள்ளைங்களை புதுமுகம்னு நீங்கள் சொல்கிறது வந்து அபத்தமானது.
இல்லை மந்திரிகள் இல்லாமலும் புதுமுகங்கள் ஒரு சிலர் கொடுக்கப்பட்டு
எவ்வளோ பேர் கொடுத்தீங்க? சரி, பதவிக்கு வரும்போது எவ்வளோ பேர் கொடுத்தீங்க? ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்களேன், மோடி ஃபேக்ட்ரி ஏன் வட இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப அரசியலுக்கு எதிராக அது வந்தது. ஃபுல் ஆஃப் டைனஸ்டிக். இப்போ காங்கிரஸ் ஓட பெரிய வீக்னஸே வாரிசு தான் உங்களுக்கு. அது வந்து மோடி கிட்ட இல்லை. மோடியை 2014 மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் ஆதரித்த பொழுது 2019 ஆதரிச்சாங்க, 24 கணிசமாக குறைஞ்சிருக்கு. வைக்கப்பட்ட வாதம் என்னன்னா, மோடியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மோடிக்கு குடும்பம் கிடையாது.
மோடிக்கு வாரிசு கிடையாது. அது வந்து இன்றைய இளைஞர்களிடம் ஒரு அட்ராக்டிவ் ஃபேக்டராக இருந்தது. நீங்கள் இந்த தப்பு பண்ணுறது மூலமாக இன்றைக்கி Tamilnadu டில் அந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் டெவலப் ஆகும். நம்ம வந்து திராவிட இயக்கத்தை விமர்சன கண் கொண்டு தான் அணுகிறோம். குருட்டுத்தனமாக அதை ஆதரிக்கவும் இல்லை, குருட்டுத்தனமாக எதிர்க்கவும் இல்லை. அவங்க ஒன்றுமே செய்யலைன்னா நம்ம சொல்லலை. They made enormous contributions. Tamilnadu டோட வளர்ச்சியில் வந்து ரெண்டு திராவிட கட்சிகளும் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு, திராவிட இயக்கம் சமூக இயக்கம் சமுதாய இயக்கமாக வந்த பிறகு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்றது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன். நம்ம யாருமே அதை மறுக்கலை. பெரியாராவும் அண்ணாவும் கலைஞரும், அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எடப்பாடி, இன்றைக்கி ஸ்டாலின் வரையிலும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனை இந்தியாவிலே முன்னணி மாநிலமாக நம்ம Tamilnadu இருக்குது. நித்தி ஆயோக் கூட மோடி கவர்மெண்ட்டோட திங்க் டேங்கே சொல்கிற அளவுக்கு உண்மையிலேயே வந்து நம்ம முன்னேறி இருக்கோம்னா அதுக்கு திராவிட இயக்கம் சமுதாய இயக்கமாக 100 ஆண்டு கால அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும், 57 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் இங்கே ஆண்டதும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும், அது குறிப்பாக கலைஞர் கருணாநிதி வந்து அதிமுகவை விட திமுக குறைவான நாட்களே ஆட்சியில் இருந்தாலும் கலைஞரோட கான்ட்ரிபியூஷனும் மிகப்பெரியது. அதிலெல்லாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
போட்டி போட்டு நல்லது செஞ்ச ஒரு கவர்மெண்ட்.
போட்டி போட்டு நல்லா செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். அதில் எல்லாம் கலைஞருக்காகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், அண்ணாவாகட்டும், எடப்பாடி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், இவர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி, நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். அவர்களை நன்றியுடன் நினைவு கூறுகிறோம். பட் இந்த விஷயம், இந்த Udhayanidhi Stalin அவர்களை கொண்டு வந்து நீங்கள் வந்து இவ்வளவு சீக்கிரமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து புஷ் பண்ணுறதுன்றதும் அதுக்கேற்ற மாதிரி ஈகோ சிஸ்டத்தை தயாரிக்கிறதும் கண்டிப்பாக வந்து திமுகவோட வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஒன்று மறந்துடாதீங்க, மோடி ஃபேக்டர் அங்கே இருக்கிறதால தான் இங்கே திமுக கூட்டணி இவ்வளோ வலுவாக இருக்குது. அங்கே மோடி ஃபேக்டர்ன்ற ஒன்று இல்லைன்னா இந்த கூட்டணி வலுவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் மாறுவது போல் 26லும் மாறலாம். இப்போ இருக்க 40 வச்சு நீங்கள் அப்படிலாம் கணக்கு போட்டுறாதீங்க, நீங்கள் தான் 26லையும் ஜெயிக்க போகிறீங்கன்னு அப்படி கிடையாது. ஒரு நொடியில் எல்லாமே மாறிடும். நீங்கள் இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பாதிப்பு தான்.
இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஊடகங்களில் வந்த விஷயம் என்ன அப்படின்னா, மாவட்ட செயலாளர் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுக்கப்படும், கவுன்சிலர்கள் தப்பு பண்ணாங்க அப்படின்னா உடனடியாக அவர்களுடைய பதவியை பறித்து வீட்டுக்கு அனுப்புங்க தப்பு செஞ்சா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு.
இல்லை, இது லோக்கல் பாடி கரப்ஷன் ஒரு சீரியஸ் இஷ்யூங்க. அது அவர் ஸ்டாலின் சொன்னது வந்து சாத்தியப்படுமான்னு எனக்கு தெரியல. யார் பறிப்பாங்க பதவியான்னு எனக்கு தெரியல.
டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ்க்கு பவர் இருக்குது, ஆனால் செய்ய விடுவாங்களாங்கிற கேள்வி.
செய்ய ஒரு அது ஜனநாயகத்துக்கு ஆணிவேர்லே. ஸ்டாலின் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது உண்மைன்னா, பறிச்சு பதவியை அனுப்புங்கன்னா கவுன்சிலர் பதவியை வந்து மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு பதவியை நீங்கள் எப்படிங்க பறிப்பீங்க? அவன் தப்பு பண்ணான்னா அவனை கேஸ் போட்டு சட்டத்தின் முன் தான் நீங்கள் நிறுத்தணும். ஆனால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, local body corruption is a serious issue. எல்லாருக்குமே ஜெயலலிதாவுக்கு இந்த பிரச்சனை இருந்தது. எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. சரியாக 10 வருஷத்துக்கு மேலே 2014 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாலன்னு தான் நினைக்கிறேன். ஜெயலலிதா கூட்டின கூட்டத்தில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால், கரெக்ட், அந்த அம்மா குணா ஜட்ஜ்மெண்ட்டில் போகிறதுக்கு முன்னால், ஏன்னா அதுக்கு பிறகு அவங்க லைஃபே மாறிடுச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னால் அவங்க ஒரு கூட்டத்தில் கூட்டும்போது கடுமையான எச்சரிக்கை கொடுத்தாங்க கவுன்சிலர்ஸுக்கு.
2011க்கு பிறகு
11க்கு பிறகு தான் இந்த 13, 14 காலகட்டத்தில் ரொம்ப அட்டகாசம், கவுன்சிலருங்க அட்டகாசம். யாராவது ஒருத்தன் வீட்டில் வாசலில் ஒரு ரூம் கட்டுறதுக்கு சிமெண்ட்டு ஜல்லி கொட்டினானா கூட அவங்ககிட்ட போய் கட்டிங் கேட்குறாங்கன்னு பெரிய பிரச்சனையாகி அந்த அம்மா உளவுத்துறை அறிக்கை வந்து கடுமையான அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்குது, இவனுங்க ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்கன்னு அந்த அம்மா கூப்பிட்டு எச்சரிச்சாங்க, தொலைச்சிருவோம் எல்லாரையும் அப்படின்ட்டு. இன்றைக்கி அதே தான் வந்து இங்கே நடந்திருக்குது. இன்றைக்கி கவுன்சிலருங்க அட்டகாசம் நிறைய இடத்துல எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். நம்ம பார்த்தோம், 3 மாநகராட்சியில் நடந்த அட்டூழியத்தை பார்த்தோம்.
இப்போ நாலாவதாக கும்பகோணம் ஒன்று இருக்குது.
திருச்சியில், கன்னியாகுமரி, திருச்சி, திருநெல்வேலி, கோயம்புத்தூரில் வெளிப்படையாகவே வந்து கவுன்சிலர்ஸ் வந்து மேயர்களுக்கு எதிராக இவங்க அதிகப்படியாக லஞ்சம் வாங்குறாங்க, எங்களுக்கு வர வேண்டியது அவங்க எடுத்துக்கிறாங்க. நாங்கள் அதில் என்ன 2 உண்மை, இவங்களுக்கு வாங்குறாங்கன்றதையும் ஒத்துக்கிட்டாங்க, மேயர் திருடுறாருன்றதையும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ 2 மேயரை மாற்றினதுக்கு காரணமே லோக்கல் பாடி கரப்ஷன், லோக்கல் பாடியில் இருந்த புரூட்டல் கரப்ஷன், கட்டிங்கை பிரிச்சுக்கிறதுல வந்த கரப்ஷன், சண்டை சென்னையில் ஒரு அப்போ
சென்னையில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இல்லை, அது இல்லை, சென்னை இன்சிடென்ட்டை ஏன் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய பூர்வாங்க சொத்து, அதில் ரெனோவேஷன் பண்ணும்போது கார்பரேட் பிடபிள்யூடிலேருந்து இன்ஜினியர் அமுச்சு விட்டு கவுன்சிலர் மிரட்டியிருக்காரு. அதுக்கு பிறகு வந்து ஐஏஎஸ்ன்னு தெரிஞ்ச பிறகு அவங்க செக்ரட்டரியேட்டில் சொல்லி அதுக்கப்புறம் சால்வ் பண்ணுறாங்க. ஐஏஎஸ் வீடு அளவுக்கு ஐஏஎஸ் வீட்டுகளே நடக்குது இது.
அவ்வளோதான். அப்போ இது வந்து கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப கெட்ட பேர். ஆக்சுவலாக ஒரு முக்கியமான இஷ்யூவை ஸ்டாலின் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த கவுன்சிலருங்க அட்டகாசத்தால் கட்சிக்கு ரொம்ப கெட்ட பேர் ஆகுதுன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ. ஆனால் அது பதவியை பறிக்கிறது எப்படி வரும்? ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இந்த 3 மாநகராட்சியில் வெளிப்படையாகவே மாநகராட்சியில் ஊழல் வந்து புழுத்து நெளிகிறாங்கன்றதை யார் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா சொந்த கட்சிக்காரனே சொல்கிறான். அது பிரதான எதிர்கட்சியோ நம்முடைய ஊடகங்களோ சொல்லலை. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தது திமுகக்குள்ளேருந்தே வருது. ஊழல் வந்து அதிகமாக, ஐம் ஊழல் பாய், ஐம் ஊழல் கேர்ள்னு வாங்கல, அந்த லெவலுக்கு போயிடுச்சு அங்கே வந்து. ஆகவே அந்த இஷ்யூ அவர் தொட்டிருக்காரு ஸ்டாலின். பட் நடைமுறையில் அவர் சொல்லக்கூடிய அந்த பதவியை பறிங்கன்றது யார் பறிப்பான்னு எனக்கு புரியல. அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா அது தவறு. மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு கவுன்சிலரை நீங்கள் எப்படி பறிப்பீங்க? சரி, இப்போ எம்எல்ஏ தப்பு பண்ணானா பறிப்பு யார் பறிச்சு அனுப்புறது? இல்லை கவர்மெண்ட் தப்பு பண்ணுதுன்னா 356 பயன்படுத்துவீங்களா? ஏற்றுக்க மாட்டோம். எந்த கவர்மெண்ட்டையுமே 356 பயன்படுத்தி கலைப்பதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அது சுத்தமாக அனுமதிக்கத்தகாதது. அதுக்கு முன்னாலேயுமே கூட நம்ம அதை ஏற்றுக்கிட்டது கிடையாது. அப்போ அது லோக்கல் பாடி வரைக்கும் வரணும்ல. இப்போ நீங்கள் லோக்கல் பாடி வரைக்கும் அந்த இஷ்யூ வரணும். ஆனால் இது ஒரு முக்கியமான இஷ்யூ தான். உள்ளாட்சி அமைப்புகளில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது என்பது முக்கியமான ஒரு இஷ்யூ தான். அதை எப்படி அவங்க சரி பண்ண போகிறாங்கன்றது தான் தெரியல.
இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு பேசுபொருளான விஷயம் என்ன அப்படின்னா, சுதந்திர தின காக கவர்னர் கொடுத்த டீ பார்ட்டி திமுக கலந்து கொள்ளாது, திமுக புறக்கணிக்கிறது அப்படின்னு கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பிறகு அரசின் சார்பில் முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் கலந்து கொண்டது. அதில் அமைச்சர்களும் முதலமைச்சரும் பார்த்து பேசிய ஆட்கள், அது இன்னும் சில ஆச்சரியக்குறிகளை
இல்லை, எனக்கு இதில் ஒரு டிஃப்ரெண்ட் டேக் இருக்குது. எனக்கு பொறுத்த வரைக்கும் கலந்து கொண்டது பெரிய தவறு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. Because நிர்வாக ரீதியிலான உறவு என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் இந்த கவர்னர் திருந்துற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் இந்த டீ பார்ட்டிக்கு முன்னால் கூட திராவிட இயக்கம் வந்து பிரிவினைவாதத்தை தூண்டுது அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. அவர் வந்து கூட்டணி கட்சிகள் புறக்கணிச்சிருக்கின்றன, திமுக as a party புறக்கணிச்சிருக்கு.
திமுகவும் புறக்கணிச்சிருக்கு.
ஆனால் முதலமைச்சரும் எல்லா அமைச்சர்களும் போயிருக்காங்க. I think ஒன்று பண்ணியிருக்கலாம் இவங்க. எனக்கு தெரிஞ்சு சீஃப் மினிஸ்டர் போகாமல் ஒன்லி துரைமுருகனை மொத்தம், ஏன்னா எல்லாத்தையும் அவர் தானே முன்னால் நிற்பார், துரைமுருகனை மட்டுமே இவங்க வந்து அனுப்பியிருந்திருக்கலாம். அது வந்து இந்த ஈயம் பூசின மாதிரி இருக்கும், பூசாத மாதிரி இருக்குன்னுவாங்க இல்லையா? அதாவது high profile presence Nandakumar, high profile presence இல்லாமல் லோ ப்ரொஃபைல் ப்ரெசன்ஸில் இருந்திருக்கலாம். பட் ஒரு பெரிய தப்பாக எனக்கு இது படலை. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நிர்வாக ரீதியில் ஒரு ஆளுநர் எவ்வளோ அநியாயம் பண்ணாலும் அவர் அநியாயம் தாங்க பண்ணுறாரு. Tamilnadu க்கு கேடு பண்ணிகிட்டு இருக்காருங்க. மக்களை பற்றி கவலைப்படாமல் அவர் நிறைய தவறுகளை திரும்ப திரும்ப பண்ணுறாரு. அதுவும் ஒரு பதவி காலம் முடிஞ்ச பிறகும் அவர் உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறதெல்லாம் அன்அக்செப்டபுள். நிச்சயமாக நம்ம ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை இப்படிலாம் ஒருத்தர் இழிவுபடுத்த முடியாது, தப்பு, அது ஏற்றுக்க முடியாது. பட் ஸ்டில் அப்படி ஒருத்தர் கவர்னராக அங்கே உட்காந்துருக்கிற வரைக்கும் அவருக்குரிய மரியாதையை கொடுத்துட்டு அங்கே போய் ஒரு 10 ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துட்டு வர்றதுன்றது எனக்கு ஒன்றும் பெரிய தப்பாக படலை. அது எனக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே படலை.
இல்லை, இந்த விவகாரம் ஏன் பேசுபொருள் ஆகுது அப்படிங்கும்போது கடந்த காலங்களில் திமுக எடுத்த நிலைப்பாடும் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸும் தான். 22ல் நீட் பில்லை காரணம் காமிச்சு புறக்கணிக்கிறாங்க. 23ல் அவங்க வந்து அந்த ஆளுநர் வந்து அந்த லோகோவெல்லாம் போட்ட சர்ச்சைக்கு பிறகு
ஆமாம், அந்த வள்ளுவருக்கான சர்ச்சை பொங்கல் தினால.
இல்லை பொங்கல் தின விழாவுக்கு வந்து லட்சணைகள் Tamilnadu அரசு லட்சணை போடலை, Tamilnadu ன்னு பேர் போடல.
ஆமாம் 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 ஆமாம். அப்புறம் தமிழகம்.
அதுக்கு பிறகு சிஎம் போனார்.
ஆமாம்.
போன இதுக்கு வந்து சிஎம் போகல, மினிஸ்டர் சமைச்சு வச்சாங்க. இப்போ சிஎம் போயிருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இது இல்லை, நினச்சா இவங்க போகிறாங்க, நினச்சா இவங்க மாற்றுறாங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, Tamilnadu ங்கிற பேர் வரல, நித்தி ஆயோக் போக மாட்டேன்னு சொன்ன ஒரு முதல் நாள் திராவிடத்தை திட்டிருக்காரு, அடுத்த நாள் நீங்கள் போய் உட்காந்து அவர் சகஜமாக பேசுறீங்கன்னா
இல்லை நந்தகுமார், எனக்கு வந்து இதில் வந்து நம்ம பிட்ஸ் அண்ட் பீசஸில் ஒரு ஒரு இஷ்யூவாக எடுத்து வச்சு பேசுறது சரியாக படலை. I think ஸ்டாலினோட அணுகுமுறை கவர்னர் விஷயத்தில் கரெக்டாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது, கவர்னரை ஹேண்டில் பண்ணுற வரைக்கும். You see, ஒரு முதலமைச்சருக்கு வந்து நிர்வாகத்தில் நடத்துறதுல 1000 சிக்கல் இருக்கும். இது வந்து மத்திய அரசு வந்து இணக்கமான மத்திய அரசாக இருந்தாலே, இங்கே கவர்மெண்ட்டு மத்திய அரசு மோடி கவர்மெண்ட்டு இணக்கமாக இல்லை. எவ்வளோ தூரம் இம்சை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இம்சை கொடுக்குறான். இன்னொரு பக்கம் இந்த கவர்னர் இம்சை போட்டுன்னு இருக்காரு.
இதில் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் ஒரு கவர்னர்ன்றவர் சீஃப் மினிஸ்டருக்கு மேலே இருக்கவர், because is the appointing authority. Our dummy post தான், பட் ஒரு செரிமோனியல் போஸ்ட் தான். ஆனால் படிம நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு மேலே இருக்கிறவர் தான் கவர்னர். இது இந்த நுவான்ஸ் கலைஞருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் எங்கேயுமே வந்து பகைச்சதே கிடையாது. ஆனால் அவங்களும் அப்போ இந்த மாதிரி அசிங்கம் பண்ணல, அது உண்மை. நீங்கள் இந்த கவர்னர் பண்ண அட்டூழியத்துக்கு ஸ்டாலின் வந்து ரொம்ப கண்ணியமாகவே இந்த கவர்னரை ஹேண்டில் பண்ணாருன்னு தான் நான் சொல்லுவேன். With all due respect to Stalin, இந்த கவர்னர் பண்ண அட்டூழியத்துக்கு ஸ்டாலின் வந்து இந்த கவர்னரை வந்து இழிவுபடுத்தாமல் அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து கண்ணியமாக தான் நடந்துக்கிறாரு.
இன்ஃபேக்ட் சின்னாரெட்டி எக்ஸாம்பிள் Tamilnadu டில் நடந்த பிறகு
அதை தான் நான் இப்போ சொல்ல வந்தேன். ஜெயலலிதா நான் அதை பார்த்தவங்க, நான்லாம் அதை பார்த்தவன். சென்னாரெட்டியை ஜெயலலிதா என்னை கையை பிடிச்சி இத்தார்னு அசம்பிளியில் சொன்னவங்க. அவ்வளோ கேவலமான ஒரு சீஃப் மினிஸ்டர்லாம் இந்த நாடு பார்த்துருக்கு. அப்படிலாம் இந்த மாதிரி ஒரு கவர்னர் ஜெயலலிதா கிட்ட இருந்திருந்தா ஐயோயோ என்ன கற்பனையே பண்ண முடியாது, அவ்வளோ கேவலமான காரியங்களை அந்த அம்மா பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஸ்டாலின் அப்படி பண்ணல. அந்த முதலமைச்சருக்குரிய அந்த பதவிக்குரிய கண்ணியத்தோடு தான் அவர் நடந்துக்கிறாரு. இந்த எவ்வளோ சிக்கல் கொடுத்தாலும் இந்த கவர்னரை வந்து எங்கேஜ் பண்ணுறது, சுதந்திரத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் வருஷத்துக்கு 2 தடவை மீட் பண்ண போகிறீங்க, போயிட்டு வர்றதுன்றது எனக்கு தெரிஞ்சு மாநில நலன் கருதி அது வந்து நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு அதனால் வந்து திமுக புறக்கணிக்க வேண்டும் என்ற புறக்கணித்திருக்க வேண்டும்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல்லையே இல்லைன்னும் போது நம்ம வந்து கவர்மெண்ட்டை ரன் பண்ணி ஆகணும். இன்னும் 22 மாதம் இருக்குது. 1000 குறை இருந்தாலும் மக்கள் இதுக்கு வாக்களிச்சிருக்காங்க. 26 மே மாதம் வரைக்கும் இவங்க தான் ஆளணும். ஆனால் அந்த மாதிரி ஆளும் பொழுது எவ்வளவோ சிக்கல்கள் வருது. நம்ம அதை மீறி தான் அவங்க கொண்டு போய் ஆகணும். ஆகவே தேநீர் விருந்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டதில் தவறு எதுவும் இல்லை. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல். இன்னும் சொல்லப்போனால் டாக்டிக்கலி அது வந்து நிர்வாகம் நலன் சார்ந்து பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்களில் இப்படி பண்ணுறதுன்றது ஆளுநரின் அந்த வன்மத்தை கூட ஓரளவு குறைக்கலாம். அது எவ்வளவோ எத்தனையோ ஃபைலில் கையெழுத்து போடாமல் இருக்கிற அந்த மாதிரி விஷயங்களில் ஒரு 10 ஃபைலை கூட கிளியர் பண்ணலாம். அதனால் அதில் ப்ரெஸ்டீஜ் பார்க்காம போகிறதுன்றது that's a political maturity. அப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பயணமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.